அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கின்ற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் எண்பத்தி ஐந்து வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் தௌராத் வேதத்தை வாங்குவதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு வாக்களித்த துருசினாய் மலைக்கு சென்றிருந்த போது அந்த இஸ்ரவேல் மக்கள் அவர்களில் ஒருவனாக இருக்கக்கூடிய சாமிரி என்பவனுடைய பேச்சை கேட்டு அவனுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் காளை கன்றை அவர்கள் கடவுளென கருதி வழிபடத் தொடங்கிவிட்ட அந்த நிகழ்வை கடைசியாக எல்லாம் வல்ல இறைவன் எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் கூறியிருந்தான். கால ஃபஇன்னா கது ஃபத்தன்னா கௌமக மின் பாதிக் வஅல்லஹுமுஸ் சாமிரியு. மூசாவிடம் நாம் கூறினோம், உமக்கு பின் உம்முடைய சமூகத்தாரை நிச்சயமாக நாம் சோதனைக்கு ஆளாக்கிவிட்டோம். சாமிரி என்பவன் அவர்களை தவறான வழியில் கொண்டு சேர்த்து விட்டான் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறியிருந்தான். தவறான வழியில் கொண்டு சேர்த்து விட்டான் என்பதன் அர்த்தம் என்னவென்றால், அவர்கள் தன் பொறுப்பில் வைத்திருந்த தங்க நகைகளையெல்லாம் உருக்கி அதை வைத்து ஒரு சிறிய காளை கன்று ஒன்றை அவன் செய்து தயாரித்தான். பிறகு அவன் கூறினான், ஹாதா இலாஹுக்கும் இலாஹு மூசா ஃப நசிய. இதோ இருக்கிறது மூசாவின் கடவுள், உங்களின் கடவுள், இதை மறந்துவிட்டு அவர் எங்கேயோ போயிருக்கின்றார் என்று அந்த மக்களிடத்தில் சொல்லி பேசி மயக்கிவிட்டான். இதுவரை எல்லாம் வல்ல இறைவன் கூறியிருந்தான். வசனம் எண்பத்தி ஐந்து. ஆனால் இந்த சம்பவங்கள் எதுவும் இங்கே நடந்திருப்பது, இந்த அசம்பாவிதம், இந்த ஆபத்து, இந்த இணை வைப்பு அந்த சமுதாயத்திலே நடந்து கொண்டிருப்பது இறை தூதர் மூசா நபிக்கு தெரியாது. அவர்கள் தௌராத் வேதத்தை வாங்குவதற்காக இறைவனை சந்திக்க துருசினாய் மலைக்கு சென்று விட்டு திரும்புகிறார்கள். திரும்பி வரும்போது பார்த்தால் இந்த மக்கள் எல்லோரும் காளைக்கன்றை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்தார்கள். அவருடைய சகோதரரும் இன்னொரு இறை தூதருமான நபியுமான ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையறு நிலையிலே இருந்தார்கள். அந்த மக்களை தடுக்க இயலாத நிலையிலே இருந்தார்கள். ஏன் அவர்களால் தடுக்க இயலாமல் போயிற்று? எப்படி இந்த மக்கள் காளைக்கன்றை கடவுளாக கருதி வணங்க தலைப்பட்டனர்? இந்த சம்பவம் எப்படி நடந்தது? எதுவும் மூசா நபிக்கு தெரியாது.
இதை பற்றி அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் அடுத்தடுத்து வரக்கூடிய வசனங்களில் விளக்கி சொல்லுகின்றான். வாருங்கள், ஒவ்வொரு வசனங்களாக நாம் பார்க்கலாம். இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் திரும்பி வருகின்றார்கள். ஃபரஜா மூசா இலா கௌமி, தன் சமுதாயத்து மக்களிடம் இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் திரும்பி வந்தார்கள். திரும்பி வருகின்ற போதே இந்த காட்சியை பார்த்துவிட்டு கதுபான கதுபான அசிஃபா, அவர்கள் மிகுந்த வருத்தத்துக்கும் அதே நேரத்தில் கோபத்துக்கும் ஆளாகியிருந்த நிலையில் அவர்கள் வந்தார்கள். வருத்தம் ஒரு பக்கம், கோபம் ஒரு பக்கம். இந்த சமுதாயத்து மக்கள் இவ்வளவு மூடத்தனமாக இருக்கின்றார்களே என்கிற வருத்தம் ஒரு பக்கம், மற்றொரு பக்கத்தில் இப்போதுதான் எல்லாம் வல்ல இறைவன் இந்த மக்களுக்கு பெரும் பெரும் அற்புதங்களை எல்லாம் காட்டி ஃபிரௌன் என்கின்ற ஆண்டாண்டு கால கொடுமைகளை செய்து கொண்டிருந்த அந்த சர்வாதிகார மன்னனிடமிருந்து இவர்களை காப்பாற்றி இருக்கின்றான். அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தாமல் இப்படி இணை வைக்கிறார்களே என்கிற கோபம் ஒரு பக்கம், இப்படியா கண்ணுக்கு தெரிய தெரியக்கூடிய கவர்ச்சிகரமான காட்சிகளில் எளிதிலே மயங்கக்கூடிய மனநிலையிலே இந்த மக்கள் இருப்பார்கள் என்று ஒரு பக்கம் வருத்தம். கதுபான அசிஃபா, அவர்கள் வருத்தத்துடனும் கோபத்துடனும் அந்த மக்களை நோக்கி திரும்பி வந்தார்கள். வரும்போதே வருத்தத்தோடையும் கோபத்தோடையும் வரல, வந்து பார்த்த பிறகுதான் அவர்களுக்கு வருத்தமும் கோபமும் மேலிடுகிறது. ஆனால் அல்லாஹ் சொல்லி காட்டுவது கோபத்தோடும் வருத்தத்தோடும் திரும்பி வந்தார் என்று சொல்லி காட்டுகிறான். அதாவது இந்த காட்சியை பார்த்த உடனே வருத்தம் கோபம் எல்லாம் கலந்த கலவை இறை தூதர் மூசா நபி அவர்களிடத்திலே தென்பட்டது. வந்து பார்த்த மாத்திரத்தில் அவர்களுக்கு இந்த உணர்வு தோன்றிவிட்டது. அதைத்தான் எல்லாம் வல்ல இறைவன் அப்படி சொல்லி காட்டுகிறான். பார்த்துவிட்டு அந்த மக்களை பார்த்து கேட்டார்கள், கால் யா கௌமி அலம் யஅதுக்கும் ரப்புக்கும் வாதன் ஹசனா அஃபதால அலைக்கும் அல் அஹ்து அம் அரத்தும் ஐ யஹில்ல அலைக்கும் கதபம் மிர் ரப்பிக்கும் ஃபஅக்லஃப்தும் மௌஇதி. ஏன் என்னுடைய வாக்குறுதிக்கு மாறு செய்தீர்கள்? என்கிட்ட கொடுத்த வாக்குறுதிக்கு எப்படி நீங்கள் மாறு செய்யலாம்? என்ன காரணம்? நான் திரும்பி வருகிற வரைக்கும் இதே நிலையில் இருக்க வேண்டும். நான் திரும்பி வந்த பிறகு கொண்டு வருகின்ற தௌராத் வேதத்தை நம்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு நான் அறிவுறுத்தி சென்றிருக்கின்ற நிலையில் நான் திரும்பி வருவதற்குள்ளாக என்னிடத்தில் நீங்கள் தந்த அந்த வாக்குறுதிக்கு நீங்கள் மாறு செய்ய வேண்டிய நிலை ஏன் ஏற்பட்டது? அது இவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான மாறுபாட்டில் நீங்கள் ஈடுபட வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டது என்பதை இறை தூதர் மூசா நபி அவர்கள் மூன்று கேள்விகளாக முன்வைக்கின்றார்கள். முதலாவது, அலம் யஅதுக்கும் ரப்புக்கும் வாதன் ஹசனா, உங்களின் இறைவன் உங்களுக்கு ஓர் அழகான வாக்குறுதியை தந்திருக்கவில்லையா என்று கேட்கிறார்கள். அது என்ன அழகான வாக்குறுதி? உங்களுக்கு இறைவன் ஒரு அழகான வாக்குறுதியை தந்திருக்கிறான். அதாவது தௌராத் வேதத்தை வாங்குவதற்கு என்னை அழைத்திருக்கிறான். இது ஒரு அழகான வாக்குறுதி. நீங்கள் வாருங்கள் மூசாவே, நீங்களும் உங்களுடைய சமுதாயத்தில் உள்ள சில பிரதிநிதிகளும் வாருங்கள் என்று அழைத்தான். எல்லோருமாக செல்ல முற்படுகிற போது மூசா நபி முற்கூட்டியே போகிறார்கள் என்பதுதான் கடந்த வசனங்கள் நமக்கு சொன்ன செய்தி. நீங்கள் வாருங்கள், நான் ஒரு வேதத்தை தருகிறேன், அதன்படி இந்த மக்களை வழி நடத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருந்தான். இது ஒரு அழகான வாக்குறுதி. இந்த வாக்குறுதியை இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் இங்கே நினைவூட்டி இருக்கிறார்கள். அல்லது நீங்கள் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு நீங்கள் எங்கே செல்ல வேண்டும்? வாக்களிக்கப்பட்ட, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட புனித பூமியாக இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை நோக்கி, அன்றைய ஈலியா அந்த நகரத்தை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும். அல் மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸை நோக்கி நீங்கள் செல்ல வேண்டும். அங்கே உங்களுக்கு ஒரு அரசு அமைப்பதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் இருக்கின்றன. அங்கே சென்று நீங்கள் அரசமையுங்கள், அரசமைத்து ஒரு நியாயமான ஆட்சியை நடத்துங்கள் என்று அல்லாஹ் உங்களுக்கு சொல்லியிருந்தான். இந்த வாக்குறுதியை மூசா நபி சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அல்லது நான் இறைவனிடம் சென்றது இறைவன் உங்களுக்கு தந்த ஒரு வாக்குறுதியை உங்கள் சார்பில் நான் பெற்று வருவதற்காக, அதாவது தௌராத் வேதத்தை பெற்று வருவதற்காக, அதற்குள் உங்களுக்கு என்ன அவசரம்? அந்த தௌராத் வேதத்தில் தான் தெள்ள தெளிவான சான்றுகள் நான் சொல்ல போகிறேன். வணக்கத்துக்குரியவன் யார், வணக்கத்துக்கு தகுதி அற்றவர்கள் யார், ஒருவனை வணங்க வேண்டும் என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்ட பண்புடையவனாக இருக்க வேண்டும் என்பதெல்லாம் தெள்ளத் தெளிவாக விளக்கி சொல்லப்படக்கூடிய சான்றுகள் அடங்கிய ஒரு வேதத்தை தருவதாக வாக்களித்திருக்கின்றானே, அதற்குள் என்ன அவசரம் உங்களுக்கு? இதான் முதல் கேள்வி. அலம் யாதுக்கும் ரப்புக்கும் வாதன் ஹசனா. ரெண்டு, சரி, ஒருவேளை அஃபதால அலைக்குமுல் அஹுது, அல்லது என்ன உங்களுக்கும் எனக்குமான அந்த உறவின் காலகட்டங்கள் என்ன நீண்டு விட்டனவா? இப்போதுதானே சொல்லிவிட்டு போனேன், ஒரு நாற்பது நாட்கள் தானே ஆயிருக்கும், அதற்குள் என்ன அவசரம் உங்களுக்கு? இறைவனிடத்தில் நான் தௌராத் வேதத்தை வாங்குவதற்காக செல்லுகின்ற போது முப்பது நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்று இறைவன் கூறியிருந்தான். அவர்கள் முப்பது நாட்கள் நோன்பு வைத்து விட்டு போனார்கள். பிறகு பத்து நாட்கள் கூடுதலாக ஆக்கினான். ஃபத்தம்ம மிகாத்து ரப்பிஹி அர்பஈன லைலா, நாற்பது நாட்கள் முழுமையடைந்த பிறகு தௌராத் வேதத்தை வாங்கிவிட்டு மூசா நபி வந்திருக்கு. நாற்பது நாள் தானே ஆச்சு, அதற்குள் என்ன இப்படி ஒரு ஆபத்து? கொஞ்சம் காத்திருக்க கூடாதா? நாற்பது நாட்கள் என்ன என்பவை என்ன பெரிய காலகட்டங்களா? அஃபதால அலைக்குமுல் அஹுது, உங்களுக்கும் எனக்கும் இடையிலான அந்த பழக்க வழக்கங்கள் என்பவை நாற்பது நாட்கள் தானே இல்லாமல் போயிருக்கு, அதுக்குள்ள என்ன எப்படி ஆகி போச்சு? அல்லது வாக்களிக்கப்பட்ட அந்த வேதத்தை நான் உங்களிடத்தில் பெற்று வருவதற்கான காலகட்டம் என்பது நீண்டு விட்டதா? நாற்பது நாட்கள் தானே ஆச்சு.
எப்படியும் வைத்துக் கொள்ளலாம். அஃபத்தால் அலைக்குமுல் அஹ்து, இது இரண்டாவது கேள்வி. அப்போ நீண்ட நெடுங்காலம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு, நாற்பது வருஷம் ஆயிடுச்சு என்று சொன்னால் நீங்கள் மாறு செய்வதற்கு ஒரு ஒரு தர்க்க ரீதியான ஒரு நியாயம் இருப்பு இருக்கிறது என்று புரிந்து கொள்ளலாம். அல்லது இறைவன் உங்களுக்கு எந்த வாக்குறுதியும் தரவில்லை என்றால் இறைவன் நம்மை கைவிட்டு விட்டான் என்று நீங்கள் நினைப்பதில் ஒரு நியாயம் இருக்கலாம். அல்லது அந்த சமயத்தில் உங்களுடைய மனம் போன போக்கில் நீங்கள் ஒரு போலி கடவுளை நீங்கள் வணங்கி கொண்டிருப்பதற்கு ஒரு தர்க்க நியாயம் இருப்பதாக கருத இடம் உண்டு. ஆனால் வாக்குறுதி அளித்து கொஞ்ச நாள் தான் ஆகியிருக்கிறது. இறைவன் உங்களுக்கு வாக்குறுதியும் தந்திருக்கிறான் வேதத்தை தருவதாக. பிறகு இது என்ன அதற்கு அவசரம்? இப்படிப்பட்ட ஒரு இணை வைப்புக்கான தேவை எங்கிருந்து வந்தது? அதற்கடுத்து மூன்றாவது கேள்வி, அம் அறத்தும் ஐ யஹில்ல அலைக்கும் கதபும் மிர் ரப்பிக்கும், உங்களின் இறைவனுடைய கோபம் உங்கள் மீது நிகழ வேண்டும் என்று உங்களுடைய விருப்பமா? இறைவன் இறைவன் நம் மீது கோபப்பட்டுக் கொள்ளட்டும் என்று நினைத்து கொண்டு இந்த பாவத்தை செய்தீர்களா? இந்த இணை வைப்பை செய்ததற்கு என்ன உங்களிடத்தில் நியாயம் இருக்கிறது? இவ்வளவு பெரிய பாவத்தை செய்யறதுக்கு ஒரு நியாயம் வேணும் இல்லையா? இறைவன் கோபித்துக் கொண்டால் பரவாயில்லை என்ற எண்ணம் வந்ததா? அல்லது நான் கொடுத்த வாக்குறுதி, எனக்கு இறைவன் தந்த வாக்குறுதியில் ரொம்ப காலம் ஆகிவிட்டதா? என்ன காரணம்? ஒரு நியாயமும் இல்லாமல் இப்படி இணை வைத்துக் கொண்டிருக்கின்றீர்களே என்று சொல்லிவிட்டு ஃபஅக்லஃப்து மௌஇதி, எதற்காக எனக்கு நீங்கள் மாறு செய்தீர்கள்? இந்த மூன்று காரணங்கள் ஒன்று இருக்குதா சொல்லுங்க பார்ப்போம் என்று இறை தூதர் மூசா நபி அந்த கோபமான வருத்தமான நேரத்திலும் கூட ஆணித்தரமான மூன்று கேள்விகளை அந்த சமுதாயத்து மக்களிடம் முன்வைக்கிறார்கள். அதற்கு அந்த சமுதாயத்து மக்கள் சொல்லக்கூடிய நொண்டி சாக்கு ஒன்று, நாம் சொல்லுவோம் அல்லவா நொண்டி சாக்கு என்று. காரணத்தை போல தெரியும், ஆனால் அது உண்மையான காரணமாக இருக்காது. அல்லது அடுத்தவர்கள் மேல் பழி போடுவது, அல்லது நாங்கள் யோக்கியமானவர்கள் தான், எங்கள் கையை மீறி இது நடந்துவிட்டது என்பதை போல இப்படி ஏதோ ஒரு சாக்கு போக்கு தப்பிப்பதற்கான ஒரு வழிவகை. ஏன்னா மூசா நபி அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய இந்த மூன்று கேள்விகளும் அப்படி கிடுக்கி பிடி போட்டு அந்த மக்களை தப்பிக்க விடாம கார்னர் பண்ற கேள்வி. அந்த கேள்வியை கேள்வி வளையத்து வளையத்தை உடைத்து கொண்ட அந்த சமுதாயம் எப்படி வர முற்பட்டது என்பதை வசனம் எண்பத்தி ஏழில் அந்த மக்கள் சொன்ன பதிலுரையில் அல்லாஹ் எடுத்துரைக்கிறான் பாருங்கள். காலு, அந்த மக்கள் சொன்ன சொன்னார்கள், மா அஹ்லஃப்னா மௌஇதக பி மல்கினா, எங்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் நாங்கள் இப்படி மாறு செய்யவில்லை. மா அஹ்லஃப்னா மௌஇதக பி மல்கினா, எங்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் நாங்கள் சுய கட்டுப்பாட்டை இழந்துட்டோம்.
நாங்கள் சுய கட்டுப்பாட்டில் இல்லை, சுய கட்டுப்பாட்டை இழந்து உங்களுடைய வாக்குறுதிக்கு நாங்கள் மாறாக நடந்து கொண்டோம். அதாவது உங்களிடத்தில் நாங்கள் தந்த வாக்குறுதி, அது என்ன வாக்குறுதி? தௌராத் வேதத்தை இறைவன் எனக்கு தரவிருக்கிறான், நான் வாங்க போறேன், வாங்கிட்டு வர்ற வரைக்கும் நீங்கள் ஒழுக்கமாக கட்டுப்பட்டு என்னுடைய அண்ணன் ஹாரூன் நபிக்கு கட்டுப்பட்டு நீங்கள் ஒரு மூமின்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த வாக்குறுதி. அதை சரி என்று அந்த மக்கள் ஒத்துக்கொண்டார்கள். அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்ததற்கு காரணம் எங்களுடைய சுய விருப்பத்தில் அது நடந்ததல்ல. வகில்னா ஹும்மில்னா உசார மின் ஜீனத்தில் கௌம் ஃபகதஃப்னாஹா ஃபகதாலிக அல்கஸ்ஸாமிரி. இந்த வசனத்திற்கு நாம் விளக்கத்தை பார்க்க வேண்டும் என்றால் ஒரு சின்ன வரலாற்று பின்னணியை நாம் பார்க்க வேண்டும். அதாவது என்னவென்றால்,
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களை ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து காப்பாற்றுவதற்கு அந்த ஊரிலிருந்து தப்பிக்க வேண்டும், அது ஒன்றுதான் வழி. இனிமேல் எகிப்து நாட்டில் இருந்தால் ஃபிரௌனுடைய ஃபிரௌனுடைய கொடுவாளுக்கு பலியாக வேண்டும். அவன் இறைத்தூதர் மூசா நபியையும் ஹாரூன் நபியையும் அவர்களை பின்பற்றிய மக்களையும் தீவிரவாதிகள் என்று அறிவித்து கொலைக்களத்தில் நிறுத்தப் போகிறான். அந்த மக்களை எப்படியாவது காப்பாற்றணும். அதுக்கு அவர்கள் கடைபிடித்த வழி என்னவென்று சொன்னால், அந்த மண்ணில் இனிமேல் இருக்கக்கூடாது, அந்த ஊரில் இருக்கக்கூடாது, ஊரை காலி செய்துவிட்டு கிளம்பிவிட வேண்டும் என்பது மூசா நபியின் திட்டம். அல்லாஹுவின் திட்டமும் அதுதான். அதற்கு என்ன செய்வது? ஒரு பண்டிகை நாள். அந்த பண்டிகை நாளுக்காக கிபித்தி என்கின்ற ஃபிரௌனுடைய குலத்தை சார்ந்த பெண்களிடம் இஸ்ரவேல் என்கிற குலத்தை சார்ந்த பெண்கள் நகைகளை இரவல்களாக பெற்றிருந்தார்கள். அந்த இரவல் நகையை பெற்று அதை அணிந்து அந்த பண்டிகை நாள் கழித்த பிறகு திருப்பி கொடுத்து விடுவார்கள். இப்போ இந்த நகைகளை எல்லாம் வாங்குறது இவங்க பண்டிகை கொண்டாடுறதுக்கு தான் என்று கிபித்தி இன பெண்கள் நினைத்து கொண்டார்கள்.
அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்த்து ஜாமான் பெட்டி படுக்கை எல்லாத்தையும் அவங்க தயார் பண்றாங்க என்பது எதற்காக? ஊரை காலி செய்து விட்டு போறதுக்காக. அதுதான் உண்மை. ஆனால் இதற்கு வெளியிலே ஒரு ஒரு ஃபால்ஸ் அஜெண்டா, ஒரு பொய்யான ஒரு தோற்றம் தரக்கூடிய, வெளியிலே தோற்றம் தரக்கூடிய வேறொரு செய்தி ஒன்று இந்த மக்களுக்கு காட்ட வேண்டும். அதாவது இந்த நகைகளை எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு அவங்க பண்டிகை கொண்டாட போறாங்க என்று கிபித்தி இன பெண்களுக்கு தெரியணும். ஊருக்கு போறாங்க, தப்பிச்சு போறாங்கன்னு உங்களுக்கு கற்பனையே வரக்கூடாது. அதுக்காக நகைகளை இரவலாக வாங்கியிருந்தார்கள். அந்த இரவலாக பெறப்பட்ட நகையை எடுத்து கொண்டிருக்கும் போதுதான் மூசா நபி அவர்கள் ஒரு நாள் எல்லாரும் கிளம்புங்க போவோம்னு சொல்றாங்க. கடல் கடந்து வந்து விட்டார்கள். சில அறிவிப்புகளில் எப்படி இருக்கின்றன என்றால், இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் கடல் கடந்து வருகிறார்கள். இறைத்தூதர் மூசா நபி தன்னுடைய கைத்தடியால் கடலில் அடிக்கிறார்கள். பனிரெண்டு பாதைகள் பிறக்கின்றன. எல்லோரும் கடந்து வந்து விட்டார்கள். இந்த கிபித்திய குலத்தை சார்ந்தவர்கள் ஆண்களும் அப்போது நகைகளை அணியக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள், பெண்களும் அணிவாங்க. இவர்களெல்லாம் இவர்களை துரத்தி கொண்டு வருகின்றார்கள். கடல் எல்லோரையும் விழுங்குகிறது. யாரை? ஃபிரௌனுடைய படை பரிவாரத்தினரை. கடல் விழுங்குகிறது. பிறகு ஃபிரௌனை மாத்திரம் அது தக்க வைத்துக் கொள்கிறது. நுனஜ்ஜீக பி பதனிக், உன்னுடைய உடலை நாங்கள் காப்பாற்றுவோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஃபிரௌனே, உன் உடலை மாத்திரம் காப்பாற்றுவோம் என்று. அப்ப இதர மக்கள், கிபித்தி குலத்தை சார்ந்த இதர மக்களுடைய உடல்கள் என்ன ஆயின என்று கேட்டால், கடல் கரையில் அவைகள் ஒதுங்குகின்றன. அவர்களெல்லாம் இந்த போரில், இந்த தத்துவ போரில் தோற்று போனவர்கள், பிணங்களாக கடற்கரையிலே ஒதுங்கி கிடக்கிறார்கள். எல்லோரும் செத்து போன பிறகு இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள் செத்துப்போன மக்களுடைய இந்த நகைகளை எல்லாம் எடுத்துக் கொள்கிறார்கள், எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இது போரில் கிடைத்திருக்கக்கூடிய போர் செல்வங்கள், கனிமத் என்கிற போர் செல்வங்கள் போன்ற ஒரு சட்டம் இதற்கு உண்டு. அவர்கள் எடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். இறைத்தூதர் மூசா நபியின் காலத்தில் இது மாதிரியான போர் செல்வங்களை பயன்படுத்துவது அனுமதிக்கப்பட்டது அல்ல. ஆனால் அவர்கள் எடுத்து வந்து விட்டார்கள். இந்த நகைகளை என்ன செய்வது என்று அந்த மக்களுக்கு தெரியவில்லை. அதை ஒரு பெரும் சுமையாக கருதினார்கள். இப்படி அடுத்தவன் நகையை தூக்கிட்டு வந்துட்டோமே, என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியவில்லை என்று திருப்பி கொண்டு போய் கொடுக்க போனா மாட்டிக்குவோம். அப்போதுதான் சாமிரி என்கிற ஒருவன், இவன் அங்கே இருக்கக்கூடிய சாமிரா என்கிற ஊரை சார்ந்தவன், அதனால் இவனுக்கு சாமிரி என்று பெயர் என்று சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். சிலர் இவன் இஸ்ரவேல் சமுதாயத்தை சார்ந்தவனே அல்ல, வேறு இனத்தை சார்ந்தவன் என்று சொல்கிறார்கள். இவைகளெல்லாம் இஸ்ரவேலர்கள் இஸ்ரவேல் இனத்தை சார்ந்த ஒருவனால் இந்த இணை வைப்பு நடக்கவில்லை என்று தன் இனத்தை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி இஸ்ரவேலர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்றும் சிலர் சொல்கிறார்கள். அவன் இஸ்ரவேல் சமுதாயத்தை சார்ந்தவன் தான் என்று உறுதி செய்கிறார்கள். மொத்தத்தில் சாமிரி என்று சொல்கிற ஒருவன்.
அவனுடைய இயற்பெயர் மூசா என்பதுதான். அவனுடைய பெயரும் மூசா தான். சாமிரி என்பது உடைய ஊரை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இவன் அந்த மக்களிடம் வந்து, நீங்கள் இப்படியெல்லாம் அந்த ஊராருக்கு சொந்தமான தங்க நகைகளை வைத்து கொண்டிருப்பதால் தான் உங்களுக்கு சோதனைகள் வருகின்றன, சோதனைகள் வரவே போகுது, இனிமேலும் கொடூரமான சோதனைகள் வரும், ஆகையினால் அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க என்று சொல்கிறான். உடனே அந்த மக்கள் சோதனையிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அந்த நகைகளை எல்லாம் தூக்கி எறிகிறார்கள். இறை தூதர் மூசா நபி வேறு அங்கே இல்லை அல்லவா? தௌராத் வேதத்தை வாங்குவதற்காக தானே போயிருக்கிறார்கள். இந்த இடைவெளியில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் இவை. அந்த நகைகளை எல்லாம் தூக்கி வீசுகிறார்கள். தூக்கி வீசியவுடன் அவைகளை அவன் நெருப்பிலிட்டு பொசுக்குகிறான். சாமிரி என்பவன் பொசுக்கி அவையெல்லாம் உருகியதற்கு பிறகு அவன் ஒரு காளை கன்றை அதிலிருந்து வடிவமைக்கிறான். காளை கன்றை வடிவமைக்கிறான். வடிவமைத்து அதை எப்படி செட் பண்றான், எப்படி அதை உருவாக்குகிறான் என்றால், காற்று அந்த காளைக்கன்றினுடைய காது மூக்கு இது வழியாக உள்ள புகுந்து வெளியிலே வரும்போது காளைக்கன்று போல ஹுவார் ஹுவார் என்ற ஒரு சத்தம் வர்ற மாதிரி அந்த காளைக்கன்றை வடிவமைக்கிறான். இதுதான் அங்கே நடந்தது. இதை எல்லாம் வல்ல இறைவன் வசனம் எண்பத்தி ஏழுல அந்த மக்களுடைய ஸ்டேட்மெண்டாக, அந்த மக்களின் கருத்தாக இறைவன் எடுத்து சொல்கிறான் பாருங்கள். கால் பாலு, அந்த மக்கள் சொன்னார்கள் மூசா நபி இடத்துல, மா அஹ்லஃப்னா மௌஇதக பி மல்கினா, எங்களுடைய சுய விருப்பத்தின் பேரில் உங்களுக்கு நாங்கள் மூசா நபி அவர்களே உங்களுக்கு நாங்கள் மாறு செய்யவில்லை, உங்கள் வாக்குறுதிக்கு நாங்கள் எதிராக நடந்து கொள்ளவில்லை. வலாக்கின்னா ஹும்மில்னா அவுசாரம் மின் ஜீனத்தில் கௌம், அந்த கூட்டத்தினருடைய நகை அலங்காரங்களில் எங்கள் மீது சுமை ஏற்றப்பட்டதாக நாங்கள் உணர்ந்தோம். ஹும்மில்னா அவுசாரா, ஒரு சுமையை நாங்கள் சுமத்தப்பட்டோம். இப்படி அதை வாங்கிட்டு வந்துட்டோமேங்கிற எண்ணம் எங்களை நெஞ்சை அழுத்தி கொண்டே இருக்கிறது. எங்களுடைய மனபாரத்துக்கு ஒரு பெரிய காரணமாக அது இருந்தது. எனவே கதஃப்னாஹா, அவற்றையெல்லாம் நாங்கள் தூக்கி எறிந்து விட்டோம். அந்த சமயத்தில் ஃபகதாலிக்க அல்கஸ் சாமிரியு, அதே போல நாங்கள் அதை தூக்கி எறிந்ததைப் போலவே அதை எடுத்து சாமிரி என்பவன் நெருப்பில் எறிந்தான். நெருப்பில் எறிந்து அதன் பிறகு என்ன செய்தான்? வசனம் எண்பத்தெட்டு, ஃபாஹ்ரஜ லஹும் இஜ்லன் ஜஸதன், ஒரு காளைக்கன்றின் உடலை அந்த நெருப்பிலிருந்து அவன் பொசுக்கி வடிவமைத்து எடுத்தான்.
லஹு ஹுவார், வெறும் காளைக்கன்றின் உடல் தான் அது, அசைவற்ற உடல். ஆனால் லஹு ஹுவார், ஹுவார் என்கிற ஒரு சப்தம் அதற்கு இருந்தது. காற்று உள்ள புகுந்து வெளியில் வரும்போது ஹுவார் ஹுவார்னு அது சத்தம் வரும். ஃபகாலு, அந்த மக்கள் இந்த காளைக்கன்று, தங்க காளைக்கன்று, அதிலே ஒரு சப்தமும் வருகிறது. இதையெல்லாம் பார்த்த மாத்திரத்தில் பேசிக்கொண்டார்களாம், ஹாதா இலாஹுக்கும் வ இலாஹு மூசா ஃப நசிய, இதோ உங்களின் கடவுள், இதுதான் மூசாவின் கடவுள், உங்களின் கடவுள் இந்த காளைக்கன்றுதான். ஆனால் அவரோ மறந்து எங்கேயோ போய்விட்டார். இதை மறந்துட்டு இதை செய்கிறதை விட்டுவிட்டு வேற எங்கேயோ போய்விட்டார் என்று இந்த மக்கள் பேசிக்கொண்டார்கள் என்று வசனம் எண்பத்தி எட்டில் இறைவன் சொல்கிறான். இறை தூதர் மூசா நபி அவர்கள் செங்கடலை கடந்து அந்த மக்களை காப்பாற்றி வருகின்ற போதே வரக்கூடிய வழியில் ஒரு சமுதாயத்து மக்கள் தங்களுடைய தெய்வங்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய காட்சியை அந்த மக்கள் பார்க்கின்றார்கள். செங்கடலை கடந்து அழைத்து வந்திருக்கிறது, அழைத்து வந்திருக்கிறாங்க. அப்பந்தான் அப்படியே கடந்து பாலஸ்தீனத்துக்கு போகக்கூடிய வழியில சிலைகளை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்து மக்களும் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறாங்க. அப்போது அந்த மக்கள் மூசா நபியிடம் சொன்னார்களாம், இஜ்அல் லனா இலாஹன் கமாலஹும் ஆலிஹா, அவர்களுக்கு இதுபோல கண்ணால் பார்த்து அறிகின்ற அளவிலான வடிவமைப்பில் சில தெய்வங்கள் இருப்பதைப் போல் எங்களுக்கும் நீங்கள் தெய்வங்களை தரக்கூடாதா, ஆக்கி தரக்கூடாதா? என்ன நீங்கள் கண்ணுக்கு புலப்படாத இறைவனை வணங்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள் என்று அப்போதே அந்த மக்கள் கேட்டார்கள். இது சாமிரி என்பவனுடைய இதயத்தின் ஓரத்தில் அழுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது. அப்ப மக்கள்கிட்ட இதற்கான வாய்ப்பு இருக்கு. சாமிரி என்பவன் ஒரு புத்திசாலியை போல் அந்த சமுதாயத்தில் நடமாடிக்கொண்டிருந்தவன். இறைதூதர் மூசா நபி தௌராத் வேதத்தை வாங்க சென்றிருக்கக்கூடிய அந்த இடைவெளியில சாமிரி மக்களுடைய உணர்வுகளை, எண்ணங்களை புரிந்து அவர்களை திருத்துவதற்கு பதிலாக ஒரு காளைக்கன்றை வடிவமைத்து கொடுத்து விட்டான். இதுதான் அங்கே நடந்தது. பிறகு ஃபனசிய மூசா மறந்து அவர் எங்கேயோ போய்விட்டார் என்று இந்த மக்கள் பேசிக்கொண்டார்கள். ஆனால் அது அவர்களுடைய மதியை மயக்கிவிட்டது. அந்த மக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். என்ன தெரிந்திருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான், அஃபலா யரவுன அல்லா யர்ஜி இலைஹிம் கௌலா வலா யம்லிக்கு லஹும் தர்ர வலா நஃபா. இவர்கள் உருவாக்கி இவர்கள் வணங்க தலைப்பட்டிருக்கக்கூடிய இந்த காளைக்கன்று அவர்களுக்கு எந்த மறுமொழியும் சொல்லாது. அவர்கள் ஏதாவது கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு இது பதில் சொல்லுமா?
ஹுவார்னு ஒரு சத்தம் மட்டும்தான் அதனால் போட முடியும். வேற என்ன பதில் வந்துடும்? அதுவும் காற்றடிக்கக்கூடிய திசைக்கு ஏதுவாக அதை வாயையும் மூக்கையும் வச்சா தான் சத்தம் வரும். வேற பக்கம் திருப்பி வச்சா வராது. அந்த மக்கள் சிந்தித்து பார்த்திருக்க வேண்டும். நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு அந்த காளைக்கன்று பதிலளிக்குமா? பதிலளிக்காது. அல்லாஹ் இர்ஜியா இலைஹிம் கௌலா வலா யம்லிகு லஹும் தர்ரம் வலா நஃபா. அதை வணங்கக்கூடிய மக்களுக்கு இது ஏதேனும் நன்மை செய்து விடுமா? அல்லது வணங்காத மக்களுக்கு அது எதுவும் தீமையை செய்துவிட முடியுமா? எதுவும் அந்த காளைக்கன்றால் செய்ய இயலாது என்பது அந்த மக்களுக்கு தெரிந்திருக்க வேண்டாமா? அதையெல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ளாமல் ஏதோ கண்ணுக்கு ஒரு பார்க்கக்கூடிய அளவிலான ஒரு கடவுள் தேவை என்கின்ற அந்த ஒரு சின்ன உள்ளத்தில் தோன்றிய அந்த அர்த்தமற்ற ஒரு உணர்வுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வளவு பெரிய இணை வைப்பு என்கிற ஒரு மாபாவத்தை அந்த மக்கள் செய்ய தயாராகிவிட்டார்கள் என்பதை வசனம் எண்பத்தி ஒன்பதில் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.